Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம், நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக நீங்க பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே ராசி பலன் சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல உயரத்தை எட்ட முடியும். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாம். முதலாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழியை யோசிக்க கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இரண்டாவதாக நீங்கள் இன்றைய தினம் யாருக்கும் மனசார கூட தீங்கு நினைக்கணும்னு நினைக்க கூடாதுங்க. அந்த மாதிரியான எண்ணங்களை தவிர்த்து விட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் முதல் இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மன உறுதிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில அனைத்து விதமான சுபிட்சங்களும் கிடைத்து இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வாக்கின்படி இது கண்டிப்பாக நடக்கும். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய முதல் இதை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 24ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் ரம்ஜான் தொடக்க நாளுங்க. இன்றைய தினம் ரம்ஜான் விரதம் இருக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுகிறது. அனைவருக்குமே எனது இனிய உளம் கனிந்த ரம்ஜான் தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மூன்றாம் பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. 9ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் 3 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராகு, சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை 9ஆம் இடத்திலும், குரு, புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கைகள் ராசிக்கு 8ஆம் இடத்திலும் இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாளும் கூட சொல்லலாம். இன்றைய தினம் உங்களது முயற்சிகள், பெரும்பாலான முயற்சிகளில் உங்களுக்கு தேவையான வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே வெற்றிகரமான ஒரு நாள். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், உங்களுடைய வேலைகள் எல்லாமே இன்னைக்கு வெகு சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு ஒரு வெற்றிகரமான மகிழ்ச்சியான காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாகவே அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் சந்தோஷமான நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களுக்கு இன்றைய தினம் அனுபவங்கள் மூலமாக கண்டிப்பாக அதிகமான ஆனந்தமும் உற்சாகமும் ஒரு மனத்தெம்பும் ஏற்படும் நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நிறைய அனுபவங்களும் இன்றைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது சிம்மராசி அன்பர்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களுக்கு வாராக்கடனாக இருக்கக்கூடிய பழைய பாக்கிகளை உங்களால் வசூல் செய்ய முடியும். ரொம்ப நாளாக பெண்டிங்காக கொடுக்க முடியாமல் நீங்கள் தவிர்த்துட்டு இருக்கக்கூடிய பணத்தை வந்து கடனை வந்து இன்னைக்கு நீங்கள் அடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. வெகு தூர பயணங்கள் மேற்கொள்வதற்கான நல்ல ஒரு அறிகுறிகள் இப்பொழுது உங்களுக்கு தோன்றும். பயண வாய்ப்புகள் எல்லாம் சிறப்பாக கை கொடுங்கிறதுனால பயணங்கள் நீங்கள் பிளான் பண்ணி நடக்காத விஷயங்களை இன்னைக்கு மறுபடியும் இன்னொரு ரீஷெட்யூல் பண்ணுங்க. உங்களுடைய பயண வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக அமையும் நண்பர்களே. பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. என்ன கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு பண பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்ந்து விடுங்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாளும் கூட இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்ட சலுகைகள் கேட்டபடி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற சலுகைகளை அலுவலக பணிகளை இன்னைக்கு கேட்டு வாங்கி நீங்கள் செயல்படுவது கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி தருது நண்பர்களே. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகள் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் சாதகமான நல்ல சூழ்நிலையில் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதிகமான சக்திசாலியாக நீங்கள் இன்றைய தினம் காணப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உணர்ச்சிமயமான சில இடையூறுகளை உங்களது மனம் கவர்ந்த காதலர் மூலமாக இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சில காரியங்களை செய்யறதுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலர் வந்து ஒரு தொந்தரவாக ஒரு இடையூறாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. எனவே காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நியாயமாக இருக்க நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா, மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நேரத்தை வீணடிக்காமல் நீங்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் அதற்கான வாய்ப்புகள், அதாவது உங்களது கவனத்தை சிதற வைப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. தேர்வு பற்றின பயம் மாணவர்களுக்கு கண்டிப்பாக வேண்டாம். அதனால பதற்றமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். பயம் இல்லாமல் உங்கள் எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பாக இப்பொழுது சூப்பரான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையுது. உங்களுடைய முயற்சிகள், பெரும்பாலான முயற்சிகளுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு நேர்மறையான பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவங்களை நீங்கள் ஏதாவது சமாதானப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் அது முடியும். அந்த வகையான ஒரு ஆற்றல் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நல்ல ஒரு சக்திசாலியாக இன்றைய தினம் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்குது நண்பர்களே. இன்றைய தினம் வாழ்க்கையில கஷ்டமான நேரத்துல உங்க வாழ்க்கை துணை உங்க கூட இருக்கணும்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க. ஆனா அந்த மாதிரி நடக்காதனால கொஞ்சம் மன வருத்தங்கள் இல்லற வாழ்க்கையில ஏற்படுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நம்ம சிம்மராசி அன்பர்கள் பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டு கலருமே இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. பிளாக் அண்ட் ப்ளூ இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கும் அதன் மூலமாக நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் நண்பர்களே. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 4, நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் தந்தை வழி உறவினர்கள்ட்ட நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லா ரிலேட்டிவிட்டியும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அதிலும் குறிப்பாக தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்கள்ட்ட நீங்கள் ரொம்ப அனுசரித்து போகிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் கவனமாக உங்களது ஆராய்ச்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். சில ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் கவன சிதறல் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக நீங்கள் உங்கள் பணிகளை மேற்கொள்ளுங்கள். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சமுதாயம் தொடர்பான பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் கிடைக்கும். தொண்டு பணிகள் நீங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ப உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையெல்லாம் கொடுங்க. கொஞ்சம் லேட்டாக கிடைச்சாலும் உங்களது முயற்சிக்கு ஏற்ப நல்ல மதிப்பு கெத்து கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையப்பெறதுனால மதிப்பு மிக்க மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். ஆனால் தாமதமாக உங்களுக்கு அந்த மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைத்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்குங்க. ஆனால் சில வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல சில டெக்னிக்கான விஷயங்களை இன்னைக்கு தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய தனித்திறமைகளை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறதுக்கான நல்ல சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமையுது. எனவே திறமைகள் இன்றைய தினம் உங்களது திறமைகள் உங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க.
வெகு தூர பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்கள் மனசுல இன்னைக்கு ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது திறமைகளை புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல புரிதல் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நாள். செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்திக்கங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.